அடிப்படை கடமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் நிலவிய தேசிய அரசியல் அவசர நிலை பிரகடனத்தின் பொழுது மக்கள் சட்டவிரோத நடவடிக்கைகளில் இறங்கினாங்க. அவங்களுக்கு அடிப்படை கடமைகளை உணர்த்துவதற்காக இணைக்கப்பட்டதுதான் அடிப்படை கடமைகள். இதை பரிந்துரைத்த கமிட்டியின் தலைவர் யாருன்னா சர்தார் ஸ்வரன் சிங். இவங்க எட்டு பரிந்துரைகளை கொடுத்தாங்க. அதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி பத்து அடிப்படை கடமைகளை இணைத்தாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க கொடுத்து நிராகரிக்கப்பட்டது என்னென்னா, அடிப்படை கடமைகளை மீறினா தண்டனையோ அபராதமோ விதிக்கணும். அப்படி விதிக்கப்படுற தண்டனையோ அபராதமோ அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை மீறினதாக கருதக்கூடாது. வரி விதிக்கிறத அடிப்படை கடமையாக இயற்றணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அட் the same time இந்த அடிப்படை கடமைகள் குடிமக்களுக்கு மட்டும்தான், நேரடியாக அமல்படுத்த முடியாது. இவ்வாறு நேரடியாக அமல்படுத்துவதற்காக இயற்றப்பட்ட நாடாளுமன்ற சட்டங்களை பற்றி ஆய்வு செய்வதற்கு.